PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் அரசாணையை அமல்படுத்த கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பி தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மு.மணித்தேவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கள்ளர், மறவர், அகமுடையார், தேவரின சமுதாயம் எனும் அரசாணையை அமல்படுத்த கோரி தேனி மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மு.மணித்தேவர், மாவட்ட தலைவர் முனீஸ்வரன், மாவட்ட இளைஞரணி தலைவர் பாண்டீஸ்வரன், மாவட்ட இளைஞரணி தலைவர் அஜித், மாவட்ட இணைச் செயலாளர் மகேந்திரன் உடன் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, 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 முக்குலத்தோரை வஞ்சிக்காதே, முக்குலத்தோரை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவரினம் என்று அறிவித்திடு. கள்ளர் மறவர்
ஏய், நிப்பாட்டுறா, இலே, இங்க வர சொல்றா.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.